அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகரம் அந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய பேர் வந்து ஆனா திருப்பத்தூர் போய் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லா வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து என்னென்ன ரேட் போயிருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா வந்து போடுற வீடியோல.
25,000, 30,000, 31,000 மல்கோவா மாம்பழம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன விலை போயிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிட்ட கேட்கலாம் பாருங்க. நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்க பேரு?
சையத் அல்தாஃப்.
சரிங்கண்ணா. உங்க மண்டி பேர் என்னங்கண்ணா?
வாகி ஷஃபி.
சரிங்கண்ணா. இன்னைக்கு தோத்தாபுரி என்னென்ன விலை போயிருக்கு
தோத்தாபுரி எல்லாம் ஜூஸ் எல்லாம் 4 ரூபா போயிருக்கு மண்டி ரேட்.
இன்னைக்கு? சரிங்கண்ணா. லைன் காய்னா?
லைன் காயெல்லாம் 8 ரூபா 9 ரூபா போயிருக்கு.
சரிண்ணா. மற்ற மாங்காய்லாம் என்ன வேணா விலை போயிருக்கு?
மற்ற ரகம் எல்லாம் போயிருக்குது 10, 15.
சரி.
அந்த மாதிரி கண்டிஷன்ல போயிருக்கு.
சரிண்ணா. இமாயட்டு?
ஹிமாயத்தெல்லாம் 20, 25, 30.
சரிண்ணா. மல்கோவா?
மல்கோபாவும் 20, 25.
சக்கர்குட்லி?
சக்கர்குட்லி 20, 30.
சரிங்கண்ணா. பைகனப்பள்ளி?
பையன்பள்ளி 5 ரூபா போயிருக்கு.
சரிங்கண்ணா. வேற எது? ரூமானி?
ரூமானி 5, 6, 7.
சரிங்கண்ணா. செந்தூரா?
செந்தூராலாம் 10 ரூபா போயிருக்கு.
நீலம்?
நீலமெல்லாம் 5, 6.
5, 6.
எல்லாமே விலை குறைஞ்சது தான் இருக்குது. இந்த வருஷம் விலை இல்லை.
எல்லாம் விலை விலை குறைஞ்சி. சரிங்கண்ணா.
விவசாயம்லாம் அழிஞ்சிருக்கிறாங்க எல்லாம்.
சரிங்கண்ணா. ஆனால் மகசூலெல்லாம் எப்படிண்ணா வந்திருக்குது? முன்ன விட அதிகமாக இருக்கா குறைவா இருக்கா?
அதிகமாக தான் இருக்குது, விலை இல்லை.
அதிகமாக தான் இருக்கு, ஆனால் விலை இல்லை.
விலை இல்லை, விலை இல்லை.
சரி ரைட்டுங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்றைக்கெல்லாம் தெளிவாக வீடியோ போடுறோம் பாருங்க, என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஆக்ஷன். இந்த மண்டியில் வந்து ஆக்ஷன் டைமிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4 மணிலேருந்து ஸ்டார்ட்டு, ஈவினிங் 4 மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி வரைக்கும் கம்பல்சரி நடக்கும். 2 மண்டியில் வந்து ஏலம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து தெளிவாக எடுத்து போட்டிருக்கோம் பாருங்க. சரி நன்றிங்கண்ணா.
வணக்கம்.